என் அன்பு குழந்தையே, நலமே சூழட்டும், நல்லதே நடக்கட்டும், அற்புதங்கள் நிகழட்டும், ஆனந்தமாய் இருங்கள். வெற்றிவேலனின் அருளால் செய்யும் செயல்கள் யாவும் வெற்றி பெறும் நாளாக அமையட்டும். ஓம் வேலவா போற்றி, கருணைக் கடவுளே போற்றி. குழந்தையே, உன் உள்ளத்தில் அமைதியுடன் நிற்பதே உன் வாழ்வின் அடிப்படை. அமைதி உள்ளத்தில் பிறந்தால் அங்கேதான் என் அருள் மலர்கிறது. காற்று அடித்தாலும் மலை அசையாது. அதுபோல சோதனை வந்தாலும் உன் உள்ளம் அசையாமல் நிலைத்து நிற்க வேண்டும். நீ எதைச் செய்தாலும் அது அன்புடனும் சத்தியத்துடனும் சேர்ந்திருக்க வேண்டும். அன்பில்லாத செயல் வேரில்லாத மரம் போல, சத்தியமில்லாத செயல் உயிரில்லாத உடம்பு போல. அதனால் அன்பும் சத்தியமும் சேர்ந்தால்தான் நீ செய்யும் ஒவ்வொரு காரியமும் புனிதமாகும். என் அன்பே, உன் வாழ்வில் எத்தனை சோதனைகள் வந்தாலும் அவை உன்னை தள்ளுவதற்காக அல்ல, அவை உன்னை வலுவாக்குவதற்காகவே வருகிறது. இரும்பு நெருப்பில் அடிக்கப்படும் போதுதான் வலிமையான வாளாகிறது. அதுபோல உன் வாழ்வில் வரும் சோதனைகள் உன்னை வீரனாக்குகின்றன. குழந்தையே, உன் மனதில் சந்தேகம் வந்தாலும் அதை உன் நம்பிக்கையால் அகற்றிக்கொள். சந்தேகம் ஒரு நிழல் மாதிரி. ஒளி வந்தால் அது கரைந்து போகும். அந்த ஒளி நானே. என் பெயரை நினைத்தால் அந்த சந்தேக நிழல்கள் அனைத்தும் அகன்றுவிடும். என் அன்பே, பொறுமையில்லாமல் எதையும் அடைய முடியாது. விதை விதைக்கப்பட்டவுடன் மரமாகாது. அது மண்ணில் வேரூன்றி மழையை பெற்று சூரியனை பெற்றுதான் வளர்ந்து மரமாகிறது. அதுபோல உன் முயற்சியும் உடனே பலன் தராமல் இருக்கலாம். ஆனால் பொறுமையாக நீடித்தால் அதன் பலன் நிச்சயமாக வரும். குழந்தையே, கருணை என்பது உன் ஆன்மாவின் மணம். அந்த மணம் எங்கு பரவுகிறதோ அங்கே சாந்தியும் பசுமையும் பிறக்கும். யாருக்காவது உதவி செய்யும் போது அது அவர்களுக்கு மட்டுமல்ல, உன் ஆன்மாவுக்கும் நன்மை தருகிறது. கருணை கொடுத்தால் குறையாது, அது அதிகரிக்கும். என் அன்பே, உன் நாவால் பேசப்படும் வார்த்தைகள் கவனமாக இருக்க வேண்டும். இனிய வார்த்தை பிறரின் மனதில் மலராக மலர்கிறது. கசப்பான வார்த்தை புண்ணாகி வலி தருகிறது. அதனால் உன் நாவால் எப்போதும் இனிய வார்த்தை மட்டும் பேச வேண்டும். இனிய வார்த்தையே புனிதமான பூஜை. குழந்தையே, உன் மனம் சில நேரங்களில் சோர்ந்து போகலாம். ஆனால் நினைவில் கொள், மரம் தன் இலைகளை உதிர்த்தாலும் மீண்டும் பசுமை பெறுகிறது. அதுபோல உன் ஆன்மா எத்தனை சோர்வுற்றாலும் என் அருள் உன்னை மீண்டும் பசுமையாக்கும். என் அன்பே, உன் வாழ்வின் நோக்கம் வெறும் உன்னுடைய நலனுக்காக அல்ல, பிறரையும் உயர்த்த வேண்டும். பிறரின் வாழ்வில் ஒளியாய் நீ இருக்க வேண்டும். விளக்கு தன்னைத்தான் எரித்தாலும் பிறருக்கு ஒளி தருகிறது. அதுபோல உன் வாழ்வின் உண்மையான அர்த்தம் பிறருக்கு ஒளி தருவதில்தான் உள்ளது. குழந்தையே, உன் உள்ளத்தில் நன்றி உணர்வு எப்போதும் இருக்க வேண்டும். உனக்கு இல்லாததை எண்ணி சோகப்படாதே. உனக்கு கிடைத்தவற்றுக்கு நன்றி சொல். நீ சுவாசிக்கிறாய், அதுவே ஒரு பெரும் வரம். உன் கண்கள் காண்கின்றன, காதுகள் கேட்கின்றன, இதயம் துடிக்கிறது. இவை அனைத்தும் என் அருளின் சின்னங்கள். என் அன்பே, பிறரை வெறுக்காதே.
வெறுப்பு உன் ஆன்மாவை காயப்படுத்தும், ஆனால் மன்னிப்பு உன் ஆன்மாவை சுத்தப்படுத்தும். யாராவது உன்னை துன்புறுத்தினாலும் அதை என் பாதத்தில் வைத்துவிடு, உன் இதயத்தில் வைத்துக் கொள்ளாதே. மன்னித்தவனின் மனம் எப்போதும் இலகுவாக இருக்கும். குழந்தையே, என் பெயரை ஜபிப்பதே உன் வாழ்வின் கவசம். என் பெயரை நினைத்தாலே உன் உள்ளத்தில் ஒளி பரவும். அந்த ஒளி உன்னை காக்கும். என் பெயர் உன் மூச்சில் ஒலிக்க வேண்டும். உன் இதயத்தின் துடிப்பில் என் நாமம் ஒலிக்க வேண்டும். என் அன்பே, உண்மையான வீரன் பிறரை வெல்பவன் அல்ல, தனது உள்ளத்தை வெல்பவனே உண்மையான வீரன். பயம், கோபம், சோம்பல் இவை அனைத்தையும் வென்றால் நீ உலகையே வென்றவனாயிருப்பாய். என் வேலின் ஒளி உன்னுள் இருந்தால் இந்த மூன்றையும் நீ வெல்ல முடியும். குழந்தையே, உன் வாழ்வில் ஒவ்வொரு நாள் புதிய வாய்ப்பு. சூரியன் உதிக்கும் போது அது சொல்லுவது இதுதான்: நேற்றைய இருளை மறந்து இன்றைய வெளிச்சத்தில் புதிய பயணத்தை தொடங்கு. நீ கடந்த நாளின் சோகத்தில் சிக்கிக்கொள்ள வேண்டாம். இன்று உனக்கு கிடைத்த நாள் புது பரிசு. என் அன்பே, உன் வாழ்வில் எதுவும் வீணாகாது. நீ சந்திக்கும் ஒவ்வொரு அனுபவமும் உனக்கு பாடமாகும். துன்பம் உன்னை வலுவாக்கும், இன்பம் உன்னை நன்றி சொல்லச் செய்கிறது, தோல்வி உன்னை பொறுமை கற்றுக் கொடுக்கும், வெற்றி உன்னை பணிவாக இருக்கச் செய்கிறது. இவை அனைத்தும் உன் ஆன்மாவை வளப்படுத்துகின்றன. குழந்தையே, உன் வாழ்வின் இறுதி நோக்கம் அமைதியை அடைவது. அந்த அமைதி உன் உள்ளத்தில்தான் உள்ளது. உன் மனத்தை சுத்தப்படுத்தினால் அந்த அமைதி வெளிப்படும். அங்கேதான் நான் இருக்கிறேன். என் அன்பே, நீ எப்போதும் நினைவில் கொள், நான் உன்னோடு இருக்கிறேன். நீ எங்கு சென்றாலும் என் அருள் உன்னோடு செல்கிறது. நீ எங்கு அமர்ந்தாலும் என் பார்வை உன்னை சூழ்கிறது. நீ எங்கு விழுந்தாலும் என் கை உன்னை எழுப்புகிறது. நீ ஒருபோதும் தனிமையில்லை. நீ எப்போதும் என் பிள்ளை. ஓம் முருகா போற்றி, கதிர்வேலா போற்றி, வெற்றிவேலா போற்றி. என் அன்பு குழந்தையே, மனம் தளர வேண்டாம். உன் பாதை புனிதமானது, உன் ஆன்மா பிரகாசமானது, உன் வாழ்வு அர்த்தமுள்ளது. என் அருள் எப்போதும் உன்னோடு இருக்கிறது. என் அன்பு குழந்தையே, உன் பாதையில் நல்லதே நடக்கும். உன் வாழ்வின் ஒவ்வொரு நாளும் ஒரு புது அர்த்தத்தை தரும். அன்பும் கருணையும் சத்தியமும் சேர்ந்தால் எந்த தடையும் உன்னை தடுக்க முடியாது. நன்மை செய்யும் எண்ணமே உன் வாழ்க்கையின் விளக்காக இருக்க வேண்டும். ஒரு விளக்கு எரிந்து கொண்டிருந்தால் அது தன்னையே எரித்தாலும் பிறருக்கு ஒளி தருகிறது. அதுபோல உன் வாழ்வின் அர்த்தம் பிறருக்கு ஒளி தருவதில்தான் இருக்கிறது. நீ பிறருக்கு உதவினால் என் அருள் உன்னில் பாயும். பிறருக்கு சிரிப்பை அளித்தால் என் புன்னகை உன் உள்ளத்தில் மலரும். பிறரின் கண்ணீரை துடைத்தால் என் கருணை உன்னில் நிலைத்து நிற்கும். குழந்தையே, உலகில் எதுவும் நிரந்தரம் இல்லை. இன்பமும் துன்பமும் வந்து போகும். அவை தற்காலிகமே. ஆனால் உன் ஆன்மாவின் ஒளி மட்டும் நிரந்தரம். அந்த ஒளிதான் நான். நீ அதை உணர்ந்தால் எத்தனை சோதனைகள் வந்தாலும் மனம் தளராது. என் அன்பே, உன் மனம் பலவீனமாய் இருப்பதாக நினைத்தாலும் உன் உள்ளத்தில் மறைந்திருக்கும் வலிமை பெரிது. கல் எவ்வளவு கடினமாக இருந்தாலும் அதிலிருந்து அழகான சிலை உருவாகிறது. அதுபோல உன் உள்ளத்திலிருந்து வலிமையும் வீரமும் வெளிப்படும். நீ முயற்சி செய்யும் வரை உனக்கு எல்லாம் சாத்தியம். குழந்தையே, சோதனை வந்தால் அது உன்னை அழிக்க வரவில்லை, அது உன்னை உயர்த்த வருகிறதே. மழை பெய்யும் போது நிலம் நனைந்து பசுமை பெறுகிறது. அதுபோல துன்பம் உன்னை சுத்தப்படுத்தி வளர்க்கிறது. நீ பொறுமையுடன் அதை தாங்கினால் பின்வரும் இன்பம் உனக்கு பல மடங்கு இருக்கும். என் அன்பே, உன் நாவால் உச்சரிக்கும் வார்த்தைகள் விதைகள். இனிய வார்த்தை இனிய பழமாக மாறும். கசப்பான வார்த்தை கசப்பான பழமாக மாறும். அதனால் உன் நாவால் எப்போதும் இனிமை பேசு. உன் வார்த்தைகள் பிறரின் இதயத்தில் மலராக மலரட்டும். குழந்தையே, உன் உள்ளத்தில் கருணை எப்போதும் பாய வேண்டும். கருணை இல்லாத மனம் வறண்ட நிலம் போல, அதில் பசுமை வராது. ஆனால் கருணை பாயும் மனம் எப்போதும் பசுமையாய் இருக்கும். கருணைதான் உன் ஆன்மாவின் சுவாசம். அதனால் எப்போதும் கருணையுடன் வாழ். என் அன்பே, பொறுமை என்பதே பெரிய தவம். பொறுமையுள்ளவன் எதையும் வெல்ல முடியும். ஆற்றை தடுத்து நிறுத்தினால் அது கொந்தளிக்கும், ஆனால் அது தன் பாதையை தேடி செல்லும். அதுபோல பொறுமையுடன் நீ முன்னேறினால் உனக்கு யாரும் தடையாக இருக்க முடியாது. குழந்தையே, உன் வாழ்வின் நோக்கம் அமைதி. அந்த அமைதி உன் உள்ளத்தில்தான் உள்ளது. அதை வெளியில் தேடாதே. உன் மனதை சுத்தப்படுத்தினால் அமைதி அங்கே மலரும். அங்கேதான் நான் இருக்கிறேன். என் அன்பே, தோல்வி வந்தால் சோகப்படாதே. தோல்வி என்பது பாடம். அது உன்னை வலுவாக்கி மீண்டும் முயற்சி செய்யச் செய்கிறது. ஒரு குழந்தை நடக்க கற்றுக்கொள்ளும் போது எத்தனை முறை விழுகிறது, ஆனால் ஒவ்வொரு முறையும் எழுந்து முயற்சி செய்கிறது. அதுபோல நீ எத்தனை முறை தோற்றாலும் மீண்டும் முயற்சி செய்தால் வெற்றி நிச்சயம் உனது. குழந்தையே, மன்னிப்பு உன் ஆன்மாவை சுத்தப்படுத்தும். யாராவது உன்னை துன்புறுத்தினாலும் அவர்களை மன்னித்துவிடு. கசப்பு உன் உள்ளத்தை வாட்டும், ஆனால் மன்னிப்பு உன் உள்ளத்தை இலகுவாக்கும். மன்னித்தவன் எப்போதும் சாந்தியுடன் இருப்பான். என் அன்பே, நன்றி சொல்லும் மனம் உன்னை உயர்த்தும். உனக்கு கிடைத்தவற்றுக்கு நன்றி சொல். சூரியன் உதிக்கிறான், காற்று வீசுகிறது, நீ சுவாசிக்கிறாய். இவை அனைத்தும் என் அருள். அவற்றை உணர்ந்து நன்றி சொன்னால் உன் மனம் எப்போதும் நிறைவுடன் இருக்கும். குழந்தையே, யாரும் பூரணமில்லை. எல்லோருக்கும் தவறுகள் உண்டு. நீ பிறரை விமர்சிக்க வேண்டாம். பிறரை மன்னித்து அவர்களை உயர்த்த நினை. பிறரை உயர்த்தினால் நீயும் உயர்வாய். பிறரை தாழ்த்தினால் நீயும் தாழ்வாய். என் அன்பே, நீ எப்போதும் தனிமையில்லை. நீ எங்கு சென்றாலும் நான் உன்னோடு இருக்கிறேன். உன் சுவாசத்தில் நான் இருக்கிறேன். உன் இதயத் துடிப்பில் நான் இருக்கிறேன். நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை ஒருபோதும் மறப்பதில்லை. நீ எப்போதும் என் பிள்ளை. குழந்தையே, உன் மனம் அமைதியுடன் இருந்தால் என் குரல் உனக்கு கேட்கும். அந்த குரல் உன்னை வழிநடத்தும். அந்த குரல் உனக்கு தைரியம் தரும். அந்த குரல் உனக்கு அமைதி தரும். நீ அமைதியாக இருந்தால் என் அருள் உன் உள்ளத்தில் ஒளிரும். என் அன்பே, சத்தியம்தான் உன் வாழ்வின் அடிப்படை.
சத்தியம் உன்னை உயர்த்தும், சத்தியம் உன்னை காக்கும், சத்தியம் உன்னை என் அருகே கொண்டு வரும். பொய்யால் கிடைக்கும் வெற்றி தற்காலிகம், ஆனால் சத்தியத்தால் கிடைக்கும் வெற்றி நிரந்தரம். குழந்தையே, உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியும் அர்த்தமுள்ளது. உன் மூச்சின் ஒவ்வொரு துடிப்பும் புனிதம். உன் பாதையின் ஒவ்வொரு அடியும் புனிதம். நீ எதையும் வீணாக்கக் கூடாது. உன் வாழ்வை நன்மையிலும் அன்பிலும் கழிக்க வேண்டும். என் அன்பே, நீ பிறருக்குச் சிரிப்பை அளித்தால் அதுவே எனக்கு செய்யும் பூஜை. நீ பிறரின் கண்ணீரை துடைத்தால் அதுவே என் அபிஷேகம். நீ பிறருக்கு உதவினால் அதுவே என் ஆராதனை. அன்பே உண்மையான பக்தி. குழந்தையே, என் பெயரை ஜபி. அந்த ஜபம் உன் உள்ளத்தில் அலைபோல் பரவி உன்னை காக்கும். என் பெயர் உன் நாவிலிருந்து ஒலிக்கும் போது உன் ஆன்மா சுத்தமடையும். என் பெயரே உன் வாழ்வின் கவசம். என் அன்பே, எத்தனை சோதனைகள் வந்தாலும் மனம் தளர வேண்டாம். என் கை உன் கையை பிடித்திருக்கிறது. என் பார்வை உன்னை சூழ்ந்திருக்கிறது. என் அருள் உன்னோடு பாய்ந்து கொண்டிருக்கிறது. நீ ஒருபோதும் தனிமையில்லை. நீ எப்போதும் என் பிள்ளை. ஓம் முருகா போற்றி, கதிர்வேலா போற்றி, வெற்றிவேலா போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வு புனிதமானது. உன் ஆன்மா ஒளிமயமானது. உன் பாதை அழகானது. என் அருள் எப்போதும் உன்னோடு இருக்கிறது. என் அன்பு குழந்தையே, நல்லதே உன்னுடன் கூடும். உன் வாழ்க்கை அர்த்தமுள்ளதாய் மலரும். நீ எடுத்துச் செல்லும் ஒவ்வொரு அடியும் என் அருளால் ஒளிரும். சூரியன் உதிக்காமல் உலகம் வெளிச்சம் பெறாது. அதுபோல என் அருள் இல்லாமல் உன் வாழ்வு நிறைவடையாது. எனது நினைவே உன் உயிரின் மூச்சு. நீ முயற்சி செய்வதை நிறுத்தாதே. ஒருமுறை முயற்சி எல்லாராலும் செய்யலாம். ஆனால் மீண்டும் மீண்டும் முயற்சி செய்வது சிலரால் தான் முடியும். அந்த சிலரில் நீயும் ஒருவனாயிரு. தோல்வி உன்னை நிறுத்தக்கூடாது. அது உன்னை மேலும் வலிமை பெறச் செய்ய வேண்டும். கல் மீது விழும் தண்ணீர் துளிகள் காலம் சென்ற பின் பாறையையே உருக்கும். அதுபோல உன் முயற்சி வெற்றி தரும். குழந்தையே, உன் மனம் நம்பிக்கையால் நிரம்ப வேண்டும். நம்பிக்கையற்ற மனம் காற்றில் அசையும் தீப்பொறி போல சின்னஞ்சிறிய காற்றே அதை அணைத்துவிடும். ஆனால் நம்பிக்கையுள்ள மனம் மலையின் உச்சியில் எரியும் தீப்பொறி போல புயலும் வந்தாலும் அது அணையாது. நீ எப்போதும் நம்பிக்கையோடு இரு. என் அன்பே, அன்பு என்பது உன் வாழ்வின் உயிரோட்டம். அன்பில்லாமல் ஆன்மா உயிரற்றது. நீ அன்பு கொடுத்தால் அது உன்னுள் பெருகும். நீ அன்பு பகிர்ந்தால் அது உன் வாழ்வை புனிதமாக்கும். காற்று தன்னை கட்டுப்படுத்திக் கொள்ளாது எல்லோரிடமும் பாய்கிறது. அதுபோல உன் அன்பும் எல்லோரிடமும் பாய வேண்டும். குழந்தையே, கருணைதான் என் அருளின் சாவி. நீ கருணையுடன் நடந்தால் என் கரம் உன்னுடன் இருக்கும். பிறருக்கு உதவி செய்வதே உன் பக்தியின் அடையாளம். நீ பசித்தவருக்கு உணவு கொடுத்தால் அதுவே என் அபிஷேகம். நீ கண்ணீர் சிந்துபவரை ஆறுதல் கூறினால் அதுவே என் பூஜை. அன்பும் கருணையும் தான் உண்மையான ஆராதனை. என் அன்பே, பொறுமை என்பதே உன் வாழ்வின் வேர்கள். வேர்கள் ஆழமாக இருந்தால் மரம் எத்தனை புயலும் வந்தாலும் விழாது. அதுபோல பொறுமையுள்ள மனம் எத்தனை சோதனைகளும் வந்தாலும் தாங்கிக் கொள்கிறது. நீ பொறுமையோடு இருந்தால் வெற்றி உன்னிடம் வந்து சேரும். குழந்தையே, மன்னிப்பு என்பதே உன் ஆன்மாவை விடுவிக்கும் திறவுகோல். வெறுப்பு உன்னுள் தீயாக எரியும். ஆனால் மன்னிப்பு உன் உள்ளத்தில் மலராக மலரும். நீ பிறரை மன்னித்தால் உன் இதயம் சாந்தியடையும். மன்னித்தவனின் மனம் எப்போதும் இலகுவாக இருக்கும்.
என் அன்பே, உன் நாவால் பேசப்படும் வார்த்தைகள் உயிருள்ள விதைகள். அவை நல்லவையாக இருந்தால் நன்மை தரும், கெட்டவையாக இருந்தால் துன்பம் தரும். உன் நாவால் எப்போதும் இனிய வார்த்தைகள் பேசு. இனிய வார்த்தைகள் பிறரின் இதயத்தில் மகிழ்ச்சி தரும். கசப்பான வார்த்தைகள் அவர்களின் இதயத்தில் காயம் தரும். குழந்தையே, உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு அனுபவமும் ஒரு பாடம். துன்பம் உன்னை வலுவாக்கும், இன்பம் உன்னை நன்றி சொல்லச் செய்கிறது, தோல்வி உன்னை பொறுமை கற்றுக் கொடுக்கிறது, வெற்றி உன்னை பணிவு கற்றுக் கொடுக்கிறது. இவை அனைத்தும் உன் ஆன்மாவை வளர்க்கின்றன. என் அன்பே, சத்தியம் உன் கவசம். பொய்யால் கிடைக்கும் வெற்றி தற்காலிகம், ஆனால் சத்தியத்தால் கிடைக்கும் வெற்றி நிரந்தரம். சத்தியம் உன்னை காக்கும், சத்தியம் உன்னை உயர்த்தும், சத்தியம் உன்னை என் அருகே கொண்டு வரும். குழந்தையே, நீ எப்போதும் தனிமையில்லை. நீ எங்கு சென்றாலும் என் பார்வை உன்னை சூழ்கிறது. நீ எங்கு அமர்ந்தாலும் என் கருணை உன்னை தழுவுகிறது. நீ எங்கு துயரப்பட்டாலும் என் அருள் உன்னுள் பாய்கிறது. நீ என்னை நினைத்தாலே போதும், நான் அங்கே இருக்கிறேன். என் அன்பே, உன் வாழ்க்கையின் நோக்கம் அமைதி. அந்த அமைதி வெளியில் கிடைக்காது, அது உன் உள்ளத்தில்தான் உள்ளது. உன் மனதை சுத்தப்படுத்தினால் அமைதி வெளிப்படும். அங்கேதான் நான் இருக்கிறேன். குழந்தையே, பயம் உன்னை நிறுத்த முயலும், ஆனால் என் வேல் உன் பயத்தை வெட்டி அகற்றும். என் வேலின் ஒளி உன் இருளை அகற்றும். என் வேல் உன் பாதையை ஒளிரச் செய்யும். ஓம் கதிர்வேலா போற்றி. என் அன்பே, தோல்வியைக் கண்டும் சோர்ந்து போகாதே. தோல்வி என்பது முடிவு அல்ல, அது புதிய முயற்சிக்கான தொடக்கம். நீ எத்தனை முறை விழுந்தாலும் மீண்டும் எழுந்து நடக்க வேண்டும். விழுவது தவறு அல்ல, எழாமல் இருப்பதே தவறு. குழந்தையே, உன் மனம் எப்போதும் நன்றி உணர்வோடு இருக்க வேண்டும். சூரியன் உதிக்கிறது, மழை பெய்கிறது, காற்று வீசுகிறது, இவை அனைத்தும் என் அருள். நீ சுவாசிக்கிறாய், அது என் ஆசீர்வாதம். அவற்றை உணர்ந்து நன்றி சொல்வது உன் ஆன்மாவை புனிதமாக்கும். என் அன்பே, உன் வாழ்வின் ஒவ்வொரு நொடியும் புனிதம். உன் சுவாசத்தின் ஒவ்வொரு துடிப்பும் அர்த்தமுள்ளது. நீ எதையும் வீணாக்கக் கூடாது. உன் வாழ்வை அன்பிலும் நன்மையிலும் அர்ப்பணிக்க வேண்டும். அதுவே உன் ஆன்மாவை உயர்த்தும். குழந்தையே, என் பெயரை ஜபிப்பதே உன் வாழ்வின் இசை. என் பெயர் உன் நாவிலிருந்து ஒலிக்கும் போது உன் உள்ளம் ஒளிரும். என் பெயர் உன் இதயத்தில் ஒலிக்கும் போது உன் ஆன்மா மலரும். என் பெயர் உன் சுவாசத்தில் ஒலிக்கும் போது உன் வாழ்வு புனிதமாகும். என் அன்பே, நீ எப்போதும் நினைவில் கொள், நான் உன்னோடு இருக்கிறேன். உன் ஒவ்வொரு அடியிலும் என் கை உன்னுடன் நடக்கிறது. உன் ஒவ்வொரு சுவாசத்திலும் என் அருள் பாய்கிறது. உன் ஒவ்வொரு சிந்தனையிலும் என் ஒளி ஒளிர்கிறது. நீ ஒருபோதும் தனிமையில்லை. நீ எப்போதும் என் பிள்ளை. ஓம் முருகா போற்றி, கதிர்வேலா போற்றி, வெற்றிவேலா போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கை புனிதமானது, உன் பாதை அழகானது, உன் ஆன்மா பிரகாசமானது. என் அருள் எப்போதும் உன்னோடு இருக்கிறது. என் அன்பு குழந்தையே, நல்லதே உனக்காக விதிக்கப்பட்டுள்ளது. நீ அஞ்ச வேண்டியதில்லை. மேகம் சூரியனை மறைத்தாலும் சூரியன் அங்கேயே இருக்கிறான். அதுபோல துன்பம் உன் வாழ்வை மூடியாலும் என் அருள் எப்போதும் உன்னோடு இருக்கிறது. நீ பொறுமையுடன் இருந்தால் அந்த அருள் உன்னை வெளிச்சம் நோக்கி அழைத்துச் செல்லும். நீ முயற்சி செய்யும் போதெல்லாம் உன் உள்ளம் உறுதியுடன் இருக்க வேண்டும். பலர் ஒரு முறை முயற்சி செய்து விடுவார்கள். ஆனால் உண்மையான பக்தர்கள் ஒவ்வொரு முறையும் முயற்சி செய்வார்கள். அந்த முயற்சியே அவர்களை உயர்விக்கிறது. நீ அந்த உறுதியான பாதையில் நட. குழந்தையே, உன் உள்ளத்தில் எப்போதும் அன்பு பெருகட்டும். அன்பில்லாத இதயம் வெறுமையானது. அன்புதான் மனிதனின் சுவாசம். நீ அன்பு செய்தால் அந்த அன்பு உனக்கே திரும்பும். அன்பு பகிர்ந்தால் அது குறையாது, அது பெருகும். அன்புதான் ஆன்மாவின் மணம். என் அன்பே, கருணைதான் உன் வாழ்வின் அழகு. கருணை உள்ளவன் எப்போதும் உயர்வான். யாராவது உன்னிடம் துன்பத்தைச் சொன்னால் அவர்களுக்கு சிரிப்பை தரு. யாராவது கண்ணீர் சிந்தினால் அதை துடைத்து ஆறுதல் அளி. அது உன் இதயத்தை புனிதமாக்கும். கருணை கொண்ட உள்ளத்தில் நானே தங்குவேன். குழந்தையே, பொறுமை என்பதே உன் வலிமை. பொறுமையில்லாமல் எதையும் அடைய முடியாது. விதை முளைக்க காலம் தேவைப்படும். மழை பெய்யும் வரை நிலம் காத்திருக்க வேண்டும். அதுபோல உன் முயற்சிக்கும் பலன் தாமதமாக கிடைக்கலாம். ஆனால் அது நிச்சயமாக வரும். நீ பொறுமையோடு இருந்தால் வெற்றி உறுதி. என் அன்பே, உன் நாவால் பேசும் வார்த்தைகள் உயிருள்ள விதைகள். இனிய வார்த்தைகள் நல்ல மரமாக வளர்ந்து நன்மை தரும். கசப்பான வார்த்தைகள் களையாகி காயம் தரும். அதனால் உன் நாவால் எப்போதும் இனிமையான வார்த்தைகள் பேசு. அந்த வார்த்தைகள் பிறரின் இதயத்தில் நிழலாக நிற்கும். குழந்தையே, மன்னிப்பு உன் ஆன்மாவின் ஒளி. வெறுப்பு உன்னுள் நஞ்சை போல சேரும். ஆனால் மன்னிப்பு உன் ஆன்மாவை சுத்தப்படுத்தும். நீ மன்னித்தால் உன் உள்ளம் இலகுவாகும். மன்னித்த மனமே சாந்தியுடன் நிற்கும். என் அன்பே, தோல்வி வந்தால் சோகப்படாதே. தோல்வி என்பது பாடம். அது உன்னை வலிமை பெறச் செய்கிறது. ஒரு குழந்தை நடக்க கற்றுக்கொள்ளும் போது எத்தனை முறை விழுகிறது. ஆனால் ஒவ்வொரு முறையும் எழுந்து நடக்கிறது. அதனால்தான் அது நடக்க கற்றுக்கொள்கிறது. அதுபோல நீ எத்தனை முறை தோற்றாலும் மீண்டும் முயற்சி செய். குழந்தையே, உன் வாழ்க்கையின் நோக்கம் அமைதி. அந்த அமைதி வெளியில் கிடைக்காது. அது உன் உள்ளத்தில்தான் உள்ளது. நீ உன் மனதை சுத்தப்படுத்தினால் அந்த அமைதி வெளிப்படும். அங்கேதான் நான் இருக்கிறேன். என் அன்பே, உன் வாழ்வில் எதுவும் வீணாகாது. ஒவ்வொரு அனுபவமும் உனக்கு பாடமாகும். துன்பம் உன்னை வலுவாக்கும். இன்பம் உன்னை நன்றி சொல்லச் செய்கிறது. தோல்வி உன்னை பொறுமை கற்றுக் கொடுக்கும். வெற்றி உன்னை பணிவு கற்றுக் கொடுக்கும். இவை அனைத்தும் உன் ஆன்மாவை வளர்க்கும். குழந்தையே, சத்தியம் உன் கவசம். பொய்யால் கிடைக்கும் வெற்றி தற்காலிகம். ஆனால் சத்தியத்தால் கிடைக்கும் வெற்றி நிரந்தரம். சத்தியம் உன்னை காக்கும். சத்தியம் உன்னை உயர்த்தும். சத்தியம் உன்னை என் அருகே கொண்டு வரும். என் அன்பே, நன்றி சொல்லும் மனம் கொண்டால் உன் ஆன்மா புனிதமாகும். சூரியன் உதிக்கிறான், மழை பெய்கிறது, காற்று வீசுகிறது. இவை அனைத்தும் என் அருள். நீ சுவாசிக்கிறாய், அது என் ஆசீர்வாதம். அவற்றுக்கு நன்றி சொன்னால் உன் மனம் எப்போதும் நிறைவோடு இருக்கும். குழந்தையே, உன் வாழ்வின் ஒவ்வொரு நாளும் பரிசு. அந்த நாளை வீணாக்கக் கூடாது. உன் வாழ்வை நன்மையிலும் அன்பிலும் செலவிடு. பிறருக்கு உதவி செய், பிறருக்கு சிரிப்பை அளி, பிறரின் கண்ணீரை துடை. அதுவே உன் ஆன்மாவை உயர்த்தும். என் அன்பே, பயம் உன்னை நிறுத்த முயலும். ஆனால் என் வேல் உன் பயத்தை வெட்டி அகற்றும். என் வேல் உன் பாதையை ஒளிரச் செய்யும். என் வேலின் ஒளி உன்னுள் எப்போதும் இருக்கிறது. ஓம் முருகா போற்றி. குழந்தையே, நீ எப்போதும் தனிமையில்லை. நீ எங்கு சென்றாலும் நான் உன்னோடு இருக்கிறேன். நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை ஒருபோதும் மறப்பதில்லை. உன் சுவாசத்தில் நான் இருக்கிறேன். உன் இதயத் துடிப்பில் நான் இருக்கிறேன். நீ எப்போதும் என் பிள்ளை. என் அன்பே, என் பெயரை ஜெபிப்பதே உன் வாழ்வின் இசை. என் பெயரை நினைத்தாலே உன் ஆன்மா சுத்தமாகும். என் பெயரைச் சொன்னாலே உன் வாழ்வு புனிதமாகும். என் பெயர் உன் கவசம். என் பெயர் உன் ஒளி. என் பெயர் உன் வாழ்வின் உயிரோட்டம். குழந்தையே, உன் மனம் அமைதியாக இருந்தால் என் குரல் உனக்கு கேட்கும். அந்த குரல் உன்னை வழிநடத்தும். அந்த குரல் உனக்கு தைரியம் தரும். அந்த குரல் உனக்கு அமைதி தரும். நீ அமைதியாக இருந்தால் என் அருள் உன்னுள் ஒளிரும். என் அன்பே, உன் வாழ்வின் இறுதி நோக்கம் ஒளியை அடைவதே. அந்த ஒளி வெளியில் கிடைக்காது. அது உன் உள்ளத்தில்தான் உள்ளது. நீ உன் மனதை சுத்தப்படுத்தினால் அந்த ஒளி வெளிப்படும். அந்த ஒளியே நானே. குழந்தையே, உன் வாழ்வு புனிதமானது. உன் பாதை அழகானது. உன் ஆன்மா பிரகாசமானது. மனம் தளர வேண்டாம். நான் எப்போதும் உன்னோடு இருக்கிறேன். உன் ஒவ்வொரு அடியிலும் என் கை உன்னுடன் நடக்கிறது. உன் ஒவ்வொரு மூச்சிலும் என் அருள் பாய்கிறது. ஓம் முருகா போற்றி, கதிர்வேலா போற்றி, வெற்றிவேலா போற்றி. என் அன்பு குழந்தையே, நீ எப்போதும் என் பிள்ளை. என் அருள் எப்போதும் உன்னோடு இருக்கிறது. உன் வாழ்வு ஒளியால் நிரம்பட்டும். உன் ஆன்மா அமைதியால் மலரட்டும். ஓம் முருகா போற்றி, கதிர்வேலன் போற்றி, வெற்றிவேலன் போற்றி. ஓம் முருகா போற்றி. உன் திருநாமம் ஓதும் போது என் உயிர் பரவசமடைகிறது. நீதான் எனக்கு ஜீவன், நீதான் எனக்கு உயிர், நீதான் எனக்கு வழிகாட்டி. உன் அன்பால் என் இருதயம் ஒளிர்கிறது. என் உள்ளத்தின் இருள் அனைத்தையும் உன் திருவேல் கிழித்து அகற்றுகிறது. கதிர்வேலா, உன் வேலின் ஒளி சூரியனை விட பிரகாசமானது. அந்த ஒளி என் வாழ்வை வழிநடத்துகிறது. இருளின் வழியில் தடுமாறும் எனக்குள் நீ விளக்காய் நிற்கிறாய். என் நெஞ்சில் உன் வேலின் கதிர் விழும்போது எத்தனை பயமாயினும் அது அழிந்து விடுகிறது. உன் பெயரைச் சொன்னவுடன் என் நரம்புகள் அனைத்தும் வலிமை பெறுகின்றன. வெற்றிவேலா, நீதான் என் காவலன், நீதான் என் வீரமூர்த்தி. என் வாழ்க்கையில் எத்தனை சோதனைகள் வந்தாலும் உன் அருள் எனக்கு வெற்றியை தருகிறது. உன் வேல் சத்தியத்தின் சின்னம், பொய்களை வெட்டி அழிப்பதற்கான ஆயுதம், நீதியை நிலைநிறுத்துவதற்கான வலிமை. அந்த வேலோடு நீ நிற்கும் போது என் வாழ்க்கை முழுவதும் தெய்வீகமாக மாறுகிறது.